இப்போ மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு வியாபார ஸ்தலத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதார உயர்வுங்கிறது வேற, ஒரு வீட்டின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது வேற.
பொருளாதார வேற.
இப்ப தொழிலுக்கு சரி இருக்காது அப்படிங்கிற அந்த வார்த்தையில நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. வியாபாரங்கள் தர்மத்துக்கு உட்பட்டது இருக்கு, தர்மத்துக்கு உட்படாத விஷயங்கள் இருக்கு. வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் நியாயமாக ஒழுக்கமாக உடலை பாதிக்காம வாழ்றதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு சாஸ்திரம். ஆனா அதே நீங்க ஒரு கிராமங்கள்ல பழைய காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் வாழ்ந்த ஏரியாக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா எந்த வீடுமே நேரம் இருக்காது. ஆனா அந்த இடத்துல வாஸ்தை நம்ம அருமையா கத்துக்கலாம். அந்த இடத்துல காம்பஸ்னா என்ன அப்படிங்கிற விஷயமே அழகா சொல்லி கொடுத்துரும்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சென்ற பதிவுல வந்து ஒரு இடம் செலக்ட் பண்ணும் பொழுது காம்பஸ் வச்சு அதோட டிகிரி வச்சு பார்க்கணும் அப்படின்னு சார் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த காம்பஸ் டிகிரி வச்சு நம்ம பார்க்கும் பொழுது அந்த நார்த் 0 அப்படிங்கிறதுல இருந்து ஒரு இடத்துக்கு எப்படி பார்க்கணும், அந்த காம்பஸ் வச்சு பார்க்கும் பொழுது அந்த டிகிரிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுங்களா? இதோட அளவுகள்னால ஏதாவது மாறுபாடு உண்டா? இல்லை இதுல நிறைய உங்க அனுபவத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, அதனுடைய அனுபவத்தை எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ண நல்லா
போன பதிவுல நாம இதை பத்தி ஒரு அறிமுகப்படுத்தி இருந்தோம். இப்ப காம்பஸ் வந்து நம்ம ஒரு இடத்த செலக்ட் பண்ணும் பொழுது நார்த்து பார்த்து நிக்கிறோம் அப்படின்னா அது 0 டிகிரியிலிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியா இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது.
நல்லது.
அதிகப்படியா ஒரு 8 டிகிரி 10 டிகிரி வரைக்கும் கிராஸ் ஆகலாம். அதாவது அது இருக்கிற நார்த்துல இருந்து வடகிழக்கும் போகலாம், வடமேற்கும் போகலாம்.
போகலாம்.
குறைந்தது 8 டிகிரி, அதிகமா 10 டிகிரி, 10 பாகை வரைக்கும் போகலாம். சில இடங்கள்ல ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த இடம் வந்து வாஸ்து பிரகாரம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பட் அதுல கட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப சில எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு ஊரினுடைய ஒரு வீதியை வச்சு நிறைய பலன்கள் சொல்லலாம். இந்த வீதியில இந்த திசையை பார்த்த மனைகள் யோகமா இருக்குன்னு சொல்லலாம். சில மனைகள் வந்து தொழில் ஸ்தாலைக்கு நல்லா இருக்கும், அதாவது வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா
ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு குடும்பமா வாழ்றதுக்கு, கணவன் மனைவியாக குழந்தைகளுடன் வாழ்றதுக்கு அந்த இடம் செட் ஆகாம இருக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு நான் வாழ்றது Sulur பகுதி. இந்த Sulur பகுதியில் வந்து நம்ம காம்பஸ் வச்சு பார்த்ததுல ஒரு வீதிக்கு நம்ம பார்க்கும் பொழுது நீங்க சூலூரினுடைய ஆர்விஸ் காலேஜ், அதாவது சூலூரினுடைய கிழவரம் இருந்து நீங்க சூலூரினுடைய போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், காவல் நிலையம் வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தெற்கு பார்த்த ஸ்தாபனங்கள், வியாபார நிலையங்கள், தெற்கு பார்த்த கடைகள், தெற்கு பார்த்த வியாபாரங்கள்ல பண ரொட்டேஷன் அதிகமா இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
வியாபார நிலையம், கடைகள்,
வடக்கு பார்த்த கடைகள் எல்லாமே பண ரொட்டேஷன் ஆகலின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதிக டேர்ன் ஓவர், அதிகமாக சம்பாரிச்சவங்க, பல கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணவங்க, நீங்க KMCHல இருந்து, அதுக்கப்புறம் முருகன் ஸ்டோர்ல இருந்து, அதுக்கப்புறம் அப்படியே அந்த A1 ஹோட்டல்ல இருந்து, ஜெயராணி ஹோட்டல்ல இருந்து, Ranga எலக்ட்ரிக்கல்ல இருந்து, மாரியம்மன் மளிகையிலிருந்து, sps கடையிலிருந்து, அப்படியே வெங்கட லட்சுமி கடை வரைக்கும் நீங்க அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய பணம் ரீதியாக ரொட்டேஷன் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க அந்த இடத்துல அதிகமா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும்.
அப்ப தெற்கு திசைக்கு வந்து வியாபார ஸ்தலத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குங்களா?
இல்ல, தெற்கு திசைக்குன்னு வியாபார ஸ்தலங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா அந்த காம்பஸ் அந்த இடத்துல இம்பார்ட்டனா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இப்ப உதாரணத்துக்கு அதே நீங்க கலங்கல் ரோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்க நம்மளுடைய நால் ரோட்ல இருந்து, அண்ணா கலையரங்கத்துக்கு முன்னாடி நால் ரோடு, கலங்கல் ரோட்ல இருந்து ஒரு காசியோடம்புதூர் பிரிவு வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த ரோடுனுடைய காம்பஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்ப அது வந்து எங்கிருந்து மாறும் அப்படின்னா, அந்த மாகாளியம்மன், காட்டூர் மாகாளியம்மன் கோயிலிருந்து காசிகொண்டம்புதூர் வரைக்கும் மாறும்.
மாறும்.
அந்த இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு பார்த்த கடைகள், மேற்கு பார்த்த தொழில் நிறுவனங்கள், இதுல இருக்கக்கூடிய வியாபாரத்தினுடைய தன்மை அதிகமா இருக்கும்.
இருக்கும்.
அதாவது அவங்க ஒரு நாளைக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணாங்கன்னா இவங்க ஒரு நாளைக்கு 20,000க்கு பண்ணுவாங்க. அப்ப மேற்கு பார்த்த கடைகள், தெற்கு பார்த்த கடைகள் வேண்டான்னு சொல்லக்கூடிய மக்களுடைய ஒரு பொதுவான கருத்துல இந்த ரெண்டு உதாரணங்கள் அவங்களுக்கு ரொம்ப பயன்பாடா இருந்திருக்கும்.
கருத்துல.
காசியுடம்புதூர் பிரிவு வரைக்கும் அங்க SBI bank வந்து இருக்கு, ஒரு பெரிய கார் ஒர்க் ஷாப் இருக்கு. அது வரைக்குமே மேற்கு பார்த்த கடைகள்ல அதிக வருமானங்களையும் அதிக வியாபாரங்களையும் அதிக செல்வாக்குகளையும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இதே இடத்துல நீங்க ஆர்விஎஸ் காலேஜில் இருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வடக்கு பார்த்த காம்ப்ளெக்ஸு, வடக்கு பார்த்த கடைகள் யோகமா சிலது இருக்கு.
இருக்கு.
ஆனா அந்த கடைக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேவரமா ஒரு ரோடு கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்.
இப்ப அது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க ukn ராஸ் அண்ணா குடும்பம்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பங்களாக்கு மேவரமா ஒரு ரோடு போகும்.
ரோடு
அதே மாதிரி அரிசி கடை பேச்சண்ணன் ஒருத்தர் பிரம்மாண்டமா தொழில் நிறுவனத்தை உருவாக்குனாங்க, தன்னுடைய வாரிசுகளை உருவாக்குனாங்க.
உருவாக்கி வச்சாங்க.
அவரு வீடுமே மேற்கு பார்த்து தான் இருக்கும்.
ஓ.
அவரு வடக்கு பார்த்து கடையா இருந்தாலும் மேற்க ஒரு ரோடு அந்த இடத்துல உள்ள என்ட்ராகும்.
ரோடு
அப்படி ஒருத்தர் அந்த இடத்துல ஒரு யோகத்தை அனுபவிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வடக்கு பார்த்து மட்டும் இல்லாம மேவரமாகவோ அல்லது தெம்பரமாகவோ ஒரு பாதை, ஒரு சந்து இருக்கிறத நம்ம அங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மற்றவங்களும் சம்பாதிக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது, அது சில ரீசன் இருக்கு.
சொல்ல முடியாது.
ஆனா பெருவாரியான சம்பாத்தியங்கள் அதுக்குள்ள இருக்கு.
அந்த இடத்துல இருக்கு. அப்ப இது கூடுதலா அந்த இடத்துல ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கு.
கூடுதலா ஒரு திசைக்கு அங்க ஒரு திசைக்கு இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் இருக்கு.
திசைக்கு அந்த இடத்துல ப்ளஸ் பாயிண்ட், ஒரு ப்ளஸ் பாயிண்டா
இதுல நம்ம சில விஷயங்கள் நம்ம சொல்லும் பொழுது கவனமா சொல்ல வேண்டியது இருக்கு.
இருக்கு.
ஏன்னா கிழக்கு பார்த்த கடை யாரும் பயன்படுத்த மாட்டாங்க.
பயன்படுத்த மாட்டாங்க.
வடக்கு பார்த்த கடைகள் ஒரு ரொம்ப யோகம் இல்லை. இப்ப நம்ம சொல்றத அங்கிருந்து நீங்க அப்படியே ஒவ்வொரு கடையா பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு பணப்புழக்கங்கள் அதுல இல்லாம இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பட் அந்த இடத்துலயும் உருவாக்கலாம். நம்ம கிழக்கு பார்த்த கடையிலையும் வடக்கு பார்த்த கடையிலையும் உருவாக்கலாம். பட் அதுக்கு வாஸ்து சாஸ்திரத்துல சில விதிகளை நம்ம இடம் நிறைய விட வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இருக்கிற விலை உயர்வுல ஒரு சென்ட் இடம் 40 லட்சம் 50 லட்சங்கும் போது அவங்கள போய் நீங்க ஒரு 1/4 சென்ட் விடுங்க, 1/2 சென்ட் விடுங்கன்னு சொல்ல முடியாது.
நுழைச்ச வைக்கிறது விடுங்கன்னு சொல்ல முடியாது.
முடிஞ்ச வரைக்கும் அவங்க அறுதிக்கு கட்டிடுவாங்க.
கருதி கட்டி அதை வியாபார நோக்கம்
அப்ப திசை சரியில்லாத இடத்துல நம்ம இடத்த காலி இடங்களை விட வேண்டிய சூழல் அங்க நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கறோம்.
வருது பார்க்குறோம். இப்போ அதே இடத்துலயும் நம்ம அந்த காம்பஸ் வச்சு திசையை வச்சு நம்ம பார்க்கும் பொழுதும் அந்த இடத்துல மாறுபாடுகளும் இருக்கும். அந்த மேற்காவதோ தெற்காவது இருந்தாலும் இருக்கும்.
இருக்கும் இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த இடங்கள் எல்லாம் இதே மாதிரி வேற எல்லா இடங்கள்லயும் நீங்க காம்பஸ் வச்சு பார்க்கும் பொழுது அந்த இடங்கள் வியாபார ஸ்தலத்துக்கு நல்லா இருக்கும். இப்ப சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்து இந்த இடத்துல நாங்க இருக்கோம், இந்த இடத்துல நாங்க பல கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கோம், இந்த இடத்துல நான் வீடு கட்டி இருந்தா அதே மாதிரி எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கட்டுனேன், கட்டினதுக்கு அப்புறம் அந்த செல்வாக்கு எனக்கு கிடைக்கல அப்படிம்பாங்க.
கிடைக்கல.
இப்ப மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு வியாபார ஸ்தலத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதார உயர்வுங்கிறது வேற, ஒரு வீட்டின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது வேற.
பொருளாதார வேற
இந்த ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கலாமா அப்படின்னா அதுக்குன்னு சில கோட்பாடுகள் வாஸ்துல இருக்கு. இருந்தா இருக்கலாம், இல்லைன்னா அது ஒன்லி வியாபாரத்துக்கு தான் அது நல்லா இருக்கும்.
நல்லா
சில இடங்கள் வந்து குடும்ப வாழ்க்கைக்கு அருமையா இருக்கும், ஆனா அவங்களுடைய தொழிலுக்கு சரி இருக்காது.
சரி வராது.
இப்ப தொழிலுக்கு சரி இருக்காது அப்படிங்கிற அந்த வார்த்தையில நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. வியாபாரங்கள் தர்மத்துக்கு உட்பட்டது இருக்கு, தர்மத்துக்கு உட்படாத விஷயங்கள் இருக்கு. வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் நியாயமாக ஒழுக்கமாக உடலை பாதிக்காம வாழ்றதுக்காக இருக்க அமைக்கப்பட்ட ஒரு சாஸ்திரம். அவங்களுக்குள்ள தீய எண்ணங்கள் வராமல் இருக்கிறதுக்கும், உடல் ரீதியாக பாதிக்காம இருக்கிறதுக்கும், அவங்களுடைய தொழில ஒரு தர்மம் இருக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாடு. அந்த மாதிரி ஒரு தொழிலை செய்யறவங்களுக்கு தானே நீங்க சாஸ்திரத்தை பயன்படுத்த முடியும்.
பார்க்க முடியும் முடியும் முடியும்.
அப்ப வந்து அவன் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த பிளஸ் மைனஸ் அங்க இருந்தா தானே வியாபாரமாகும். இல்லைன்னா நம்ம எப்படி அந்த இடத்துல
பிஸ்னஸாக எடுத்து முடியும்.
பிஸ்னஸை நீங்க சம்பாதிக்க முடியும்?
ம்.
ஒருத்தர் கூப்பிட்டு போய், சார் நீங்க வாஸ்தே சரியில்லை, நீங்க இந்த இடத்துல அவர் பல கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு, அவர் என்ன தொழில் பண்ணாரு அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
ம்.
அந்த இடத்துல அவர் சம்பாரிச்சாரு, கரெக்ட். அவர் என்னப்பா தொழில் பண்ணாரு அப்படின்னு கேட்குறோம். அவர் ஃபைனான்ஸ் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் 2 இடங்கள்ல அவர் வந்து பார் நடத்திட்டு இருக்காரு. இந்த ஃபைனான்ஸுக்கும் பாருக்கும் உண்டான வாஸ்து ரீதியான எஃபெக்ட் அங்க இருக்கு, அது அங்க இருக்கு. அப்ப அதை அவர் செய்யறாரு.
சரி.
இப்ப வந்து ஒருத்தர் வந்து, சார் இவர் வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காரு,
நடத்திட்டு இருக்கு.
இந்த ஹோட்டல்ல வந்து நல்ல வருமானம் இருக்கு, நேர்மையா பண்றாரு சார், எந்த விதமான கலப்படம் இல்லை, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா வாங்கி போடுறாரு அப்படின்னு சொல்றாரு.
வாய்ப்பு
அப்ப அதுக்குண்டான வடகிழக்கு மூலையில, அதுக்குண்டான வடமேற்கு சம்பந்தப்பட்ட இடங்கள் அவங்க செய்யற தர்மத்துக்கு உட்பட்டு அங்க கோட்பாடு இருக்கு.
இருக்குது
அப்ப யார் என்ன தொழில் பண்றாங்களோ அந்த தொழிலுக்கு தகுந்த பிளஸ் பாயிண்ட் அது எல்லா இடங்களையும் நீங்க பிளஸ் பாயிண்ட் அமைச்சீங்கன்னா அந்த தொழிலுக்கு அது பயன்பாட்டுக்கு வராது, வரவே வராது.
இருக்கு. செட் வர்றதில்ல வரும். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, இல்லை டீச்சர்ஸு, பெரிய பெரிய அரசு அதிகாரிகள் எல்லாம் ஒரு காமனா வந்து அவங்கள எந்த திசையில இருந்தா அவங்களுக்கு ஒரு நல்ல லிஃப்ட்டுக்கு வரும், அப்படி ஏதாவது இதுல இருக்கா?
இருக்கு. இப்ப வந்து மனைகள்ல வந்து ஆண் மனை பெண் மனைன்னு பிரிக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி ஒரு லாயருக்கு ஒரு மனையில வந்து ஒரு சில இடங்கள் ஃபால்ட்டா இருந்தாலும் அது யோகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட திசை, கிழக்கு சார்ந்த திசைகளும் வடகிழக்கு சார்ந்த திசைகளும் பாதிச்சது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை தடை பண்ணும். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம வாஸ்தை வந்து இந்த திசையும் அவங்களுடைய வாழ்நிலையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ உருவாக்கப்பட்ட மனைகள்ல போய் நாம தொலாவும் போது கத்துக்கிற விஷயங்கள் ரொம்ப கம்மியா இருக்கும். கிராமப்புறங்கள்ல ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமப்புறங்கள்ல ஒரு சின்ன சின்ன ஏரியா வீடுகள் அந்தந்த சமுதாயத்துக்காரு குடியிருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற மாதிரி மன நேரம் இருக்காது, சந்து சந்தா இருக்கும். இப்ப அவங்க வந்து அப்ப என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இவங்க ஒரு 2 சென்ட் இவங்க பிடிச்சிருப்பாங்க. அப்புறம் பக்கத்துல சித்தப்பா ஒரு 3 சென்ட் எடுத்திருப்பாரு. அவங்க மாமா அந்த பக்கம் ஒரு 4 சென்ட் எடுத்திருப்பாங்க. மாமாக்கு அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க. அவங்க 2 பேரும் பார்ட்டிஷன் பண்ணி தனியா கட்டியிருப்பாங்க. அப்ப அந்த சந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டை முட்டி ஒரு வீட்டை முட்டாம காம்பவுண்ட் இருக்காது, ஓடெல்லாம் இறக்கி இருப்பாங்க. அப்புறம் ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் நேரா இருக்காது. இப்ப நீங்க ஒரு ஃபிளாட் பிரிச்சீங்கன்னா வடக்கு பார்த்த மனை அப்படின்னா காம்பவுண்டு ஒரு 40 சைட்டுக்கு பார்த்தாலும் நேரா இருக்கும். ஒரு 3 இன்ச்சு தான் முன்ன பின்ன இருக்கும், இல்லைன்னா அரை இன்ச்சு முன்ன பின்ன இருக்கும். ஆனா அதே நீங்க ஒரு கிராமங்கள்ல பழைய காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் வாழ்ந்த ஏரியாக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா எந்த வீடுமே நேரா இருக்காது. ஆனா அந்த இடத்துல வாஸ்தை நம்ம அருமையா கத்துக்கலாம். அந்த இடத்துல காம்பஸ்னா என்ன அப்படிங்கிற விஷயமே அழகா சொல்லி கொடுத்துரும்.
தெளிவான தெரிஞ்சு
அந்த வீட்டுல இருந்தவங்க செல்வாக்கா வாழ்ந்தாங்கம்பாங்க. அதுக்கு அடுத்த வீடு அவ்வளவு செல்வாக்கு இல்லைம்பாங்க.
செல்வாக்கு இல்லை அப்படின்னா
ரெண்டும் ஒரே மாதிரி தான் தொட்டிக்கட்டு வீடா இருக்கும், திண்ணை வச்சு கட்டியிருப்பாங்க.
இருக்கும். வீடாக்கும் ஒரே ஒருத்தர் நல்லா இருக்காங்க, ஒருத்தர்
ஒருத்தர் நல்லா இல்லைம்பாங்க. காரணம் வந்து 2 வீட்டுக்கும் அந்த பாதை நேரா இருக்காது. ஒரு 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 வீட்டுல இருந்து வந்து இவர் வீட்டுல ஜல மூலையை முட்டி அப்படியே திரும்பி இருக்கும், அவர் வீட்டுக்கு உள்ள இருக்கும்.
திரும்பி இருக்கும்.
அப்ப அந்த வீட்டினுடைய முன்பின் தோற்றங்களை வச்சு நம்ம பலன்களை தீர்மானிக்கலாம். ஒரு திசை இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது அது ஒரு ஒரு இடம் வந்து மோசம்னு ஒதுக்கிட முடியாது. அந்த இடத்துல எது என்ன பண்ணுனா வருமானம் வருமோ அந்த செயலை அங்க செய்யணுங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம்.
அது பிளஸ்ஸா இருக்கும், வரும் அப்படிங்கிறது செஞ்சு செஞ்சு
எல்லா இடங்களுமே கோயில் ஆயிராது, எல்லா இடங்களுமே துணி கடை ஆயிராது, எல்லா இடங்களுமே முடி வெட்டக்கூடிய சலூன் கடையாக பார்க்க முடியாது.
ஆக முடியாது.
அந்தந்த கடைகளுக்கு அந்தந்த ஸ்தாபனங்கள் ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு தொழிலுக்குன்னு ஒரு கிரகங்கள் இருக்கு. அது பிரகாரம் நம்ம பிளாட்டை பார்த்தோம் அப்படின்னா இதுல எல்லாத்தையுமே நல்ல விதமாக வாழ வைக்கலாம் அப்படிங்கிறது தான் வாஸ்து சாஸ்திரம். இப்போ இந்த வீடியோ நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. குறிப்பா நான் வாழக்கூடிய Sulur பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்துருப்பீங்க. இதுல வந்து வடக்கு பார்த்த கடைகளும் கிழக்கு பார்த்த கடைகள் பலன் தராதுங்கிற முடிவுக்கு வர வேண்டியதில்லை. அதுக்கு தகுந்த காலி மனைகளை விட்டு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணும் பொழுது யோகத்தை கொடுக்கும். அல்லது அந்த கடைக்கு தகுந்த அந்த திசைக்கு தகுந்த தொழில்கள் அங்கே செய்யும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும்.
உங்களுடைய கேள்விகள், என்னுடைய கடை இந்த திசையில் இருக்கு, பாகை இந்த டிகிரியில் இருக்கு, இந்த இடத்துல நான் எந்த மாதிரி மாற்றிக்கணும், இல்லை எந்த மாதிரி தொழில் இந்த இடத்துல பண்ணலாம், இது சார்ந்த எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வகுப்பு ரீதியான வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 31ஆம் தேதி சனி ஞாயிறு வாஸ்து ரீதியான அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் நம்ம வகுப்பு எடுக்கிறோம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இதில் கலந்துக்கலாம். இது பேசிக்கான ஒரு விஷயத்திலிருந்து இருக்கும். இதில் வந்து எப்படி ஒரு மனையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரி வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் போகிற வரைக்கும், அதான் அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும். ஒரு தொழில் ஸ்தாபனமாக இருந்தால் இடத்த செலக்ட் பண்ணி பில்டிங் கட்டி வியாபார ஸ்தலத்துக்கு உள்ள ரேக் அடிக்கிற வரைக்கும், எந்த இடத்துல பீரோ வைக்கலாம், எந்த இடத்துல கேஷ் பாக்ஸ் வைக்கலாம், அது வரைக்கும் ஒரு விரிவான வகுப்பாக இருக்க போகுது. தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
வணக்கம். வணக்கம்.